அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் நல்லா அருமையான டேஸ்ட்டில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் எனர்ஜியும் கொடுக்கக்கூடிய நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் சாதம் 2 பேரும் லஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் 1 கிளாஸ் அரிசி சேர்த்துக்குங்க. இந்த டம்ளரில் தான் நான் 1 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து 2-3 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்த அரிசியில் 1.75 கிளாஸு தண்ணி சேர்த்துக்குங்க. எந்த கிளாஸில் அரிசி அளந்தீங்களோ அதே கிளாஸில் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு 3 விசில் விட்டு எடுங்க. 3 விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம சாதத்தை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இது வெந்து வரட்டும். குக்கரை ஓப்பன் பண்ணி குக்கரில் இருக்கிற சாதத்தை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பிளேட்டில் கொட்டினதுக்கப்புறம் சாதத்து மேலே 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சேர்த்து ஆற வைக்கும்போது சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக ஆறி வரும். இப்போ இது ஆறி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நெல்லிக்காய் துருவிக்கலாம். நெல்லிக்காவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ண நெல்லிக்காவிலேருந்து இப்போ நம்ம 5 நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கிற சாதத்துக்கு 5 நெல்லிக்காய் துருவிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 5 நெல்லிக்காய் துருவி வச்சுருக்கேன். துருவனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுவே போதுமானது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாதம் தாளிச்சிக்கலாம். நெல்லிக்காய் சாதம் கிளறதுக்கு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அடுப்போட தீயை கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதுவும் கூட 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குனது 1 டீஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ தாளிப்பு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்குங்க. நம்ம துருவி வச்ச நெல்லிக்காவும் சேர்த்துக்கலாம்.
நெல்லிக்காய் துருவலை சேர்த்து அடுப்பு மீடியமாக வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துடுச்சு நெல்லிக்காய். இது கூட நம்ம ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். எல்லா சாதத்தையுமே சேர்த்துட்டு இப்போ பாதியோட லெமன் ஜூஸு புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனை புழிஞ்சிட்டு சாதத்தை நல்லா கலரி விடுங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து சாதத்தை நல்லா கலரி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு மறுபடியும் சாதத்தை கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆரோக்கியமான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த நெல்லிக்காவில். மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.